சொட்டு நீர் பாசனம் என்பது நவீன விவசாயத்தில் மிக முக்கியமான பாசன முறைகளில் ஒன்றாகும். இது நீரை குறைந்த அளவில் மிகவும் துல்லியமாகவும் பயனுள்ளவாறு தாவரங்களின் வேர்க்கோடுகளுக்கு நேரடியாக வழங்கும் பாசன முறை. பாரம்பரியமாக பயன்படுத்தப்படும் குளம், கால்வாய் அல்லது வெள்ளப்பாசன முறையில் நீர் வீணாகும். ஆனால் சொட்டு நீர் பாசனத்தில் நீர் ஒரு சொட்டாக மண் அடிப்பகுதியில் ஊடுருவி செடிகளின் வேருக்கு சென்று பயிர்களுக்கு தேவையான அளவு ஈரப்பதத்தை அளிக்கிறது. இதனால் நீரின் வீணாகும் அளவு மிகக் குறையும், விளைச்சல் அதிகரிக்கும், தொழிலாளர்கள் செலவாகும் நேரமும் குறையும். சொட்டு நீர் பாசனம் செய்யும் போது முதலில் ஒரு நீர் மூலம் தேவைப்படுகிறது. கிணறு, குளம், ஆறு அல்லது நீர் தொட்டி ஆகியவை மூலமாக இருக்கலாம். அங்கிருந்து பம்ப் மூலம் தண்ணீர் குழாய்களில் அனுப்பப்படுகிறது. முக்கிய குழாய்கள் வழியாக செல்லும் நீர் பிறகு சிறிய குழாய்களாக பிரிந்து அங்கு சொட்டு முறையில் தாவரங்களின் அடிப்பகுதியில் விழுகிறது. ஒவ்வொரு செடியின் அடியில் பொருத்தப்பட்டுள்ள சொட்டு முனைகள் ட்ரிப்பர்ஸ் மூலம் நீர் கட்டுப்படுத்தப்பட்ட அளவாக சீராக விழுகிறது. இந்த முறையில் தாவரத்திற்கு தேவையான ஈரப்பதம் தினசரி அடிப்படையில் கிடைப்பதால் பயிர்கள் ஆரோக்கியமாக வளரும். சொட்டு நீர் பாசனத்தின் மிகப்பெரிய பலன்களில் ஒன்று நீர் சேமிப்பு. பாரம்பரிய பாசன முறையில் 100 லிட்டர் நீர் தேவைப்படுவதாக இருந்தால் சொட்டு பாசனத்தில் அதே அளவு நிலப்பரப்புக்கு 30 முதல் 40 வரை லிட்டர் நீரே போதுமானது. இதனால் 60 முதல் 70% வரை நீரை சேமிக்க முடிகிறது. குறிப்பாக வறட்சி அதிகமுள்ள பகுதிகளில் அல்லது நீர்வளம் குறைவாக உள்ள இடங்களில் இந்த முறையை பயன்படுத்துவது மிகச் சிறந்தது. இம்முறையில் தண்ணீருடன் சேர்த்து உரங்கள் மற்றும் மருந்துகளையும் வழங்கலாம். இதனை ஃபர்டிகேஷன் என்று அழைக்கின்றனர். உரங்களை நேரடியாக நீருடன் கலந்து குழாய்களில் விடுவதன் மூலம் தாவரங்களுக்கு தேவையான சத்துக்களை உடனுக்குடன் வேருக்கு கிடைக்கச் செய்யலாம். இதனால் உரத்தின் வீணாவதும் குறையும், பயிர்கள் அதனை விரைவாக உறிஞ்சிக் கொள்ளும். சொட்டு நீர் பாசன முறை பெரும்பாலான பயிர்களுக்கு உகந்ததாகும். குறிப்பாக மிளகாய், தக்காளி, வெண்டை போன்ற காய்கறிகள், திராட்சை, மாம்பழம், மாதுளை, வாழை போன்ற தோட்டக்கலை பயிர்கள், பருத்தி, கரும்பு போன்ற வாணிப பயிர்கள் ஆகியவற்றில் சிறந்த விளைச்சல் தருகிறது. செடிகளின் வேர்க்கோடுகளுக்கே நீர் சென்றடைவதால் புல் வளர்ச்சி குறையும். இது விவசாயிகளின் புல் அகற்றும் வேலைச் சுமையையும் குறைக்கிறது. சொட்டு நீர் பாசனம் அமைப்பதற்கு ஆரம்பத்தில் சில செலவு இருக்கும். ஆனால் அரசு பல்வேறு திட்டங்களின் மூலம் இதற்கான நிதியுதவி மற்றும் மானியங்களை வழங்குகிறது. தமிழகத்தில் சொட்டு நீர் பாசனம் அமைக்கும் விவசாயிகளுக்கு 50% முதல் 80% வரை மானியம் கிடைக்கிறது. இதனால் சிறு நிலத்தரசர்களும் கூட குறைந்த முதலீட்டில் இந்த முறையை பயன்படுத்திக் கொள்ள முடிகிறது. இம்முறை பயன்படுத்துவதன் மூலம் நிலத்தில் உப்புத்தேக்கம், சலினிட்டி ஏற்படும் அபாயம் குறைகிறது.
நீர் வீணாகாமல் வேர்மட்டத்தில் மட்டுமே கிடைப்பதால் நிலத்தடி நீர் மாசுபடுவதும் குறைகிறது. மண்ணின் ஈரப்பதம் சீராக பராமரிக்கப்படுவதால் செடிகள் அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வளரும். இதனால் விளைச்சல் தரம் மற்றும் அளவு இரண்டிலும் முன்னேற்றம் கிடைக்கிறது. தொழில்நுட்ப முன்னேற்றத்துடன் சொட்டு நீர் பாசன முறையும் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இப்போது சென்சார் மூலம் தானியங்கி முறையில் தாவரங்களுக்கு நீர் வழங்கும் சாதனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மண்ணின் ஈரப்பதம் எவ்வளவு குறைந்துள்ளது என்பதை சென்சார் கணக்கிட்டு தேவையான அளவுக்கு மட்டுமே நீரை வழங்கும். இதனால் மனித தலையீடு குறைந்து நேரமும் உழைப்பும் சேமிக்கப்படுகிறது. சொட்டு நீர் பாசனம் விவசாயத்தில் மட்டும் அல்லாமல் வீட்டுத் தோட்டங்கள், பசுமை பூங்காக்கள், புல்வெளிகள் போன்ற இடங்களிலும் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. நகரங்களில் கூட மேல் மாடி தோட்டம் அமைக்க விரும்புவோர் இந்த முறையை எளிதாக பயன்படுத்தி குறைந்த நீரில் அதிகமான செடிகளை வளர்க்க முடிகிறது. விவசாயிகள் இந்த முறையை பயன்படுத்தி அதிக வருமானம் பெறுகிறார்கள். முன்னர் 5 ஏக்கரில் 50 டன் விளைச்சல் மட்டுமே கிடைத்த இடத்தில் சொட்டு நீர் பாசனம் பயன்படுத்திய பிறகு 70 முதல் 80 வரை டன் வரை விளைச்சல் அதிகரித்துள்ளதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இது விவசாயிகளுக்கு கூடுதல் வருமானத்தையும் நிலையான வாழ்வாதாரத்தையும் தருகிறது. மொத்தத்தில் சொட்டு நீர் பாசனம் என்பது நவீன விவசாயத்தில் நீரை சேமிக்கும், செலவை குறைக்கும், விளைச்சலை அதிகரிக்கும், சுற்றுச்சூழலுக்கு உகந்த சிறந்த நீர்ப்பாசன முறை ஆகும். இதை விவசாயிகள் தங்கள் நிலப்பரப்பில் அதிக அளவில் நடைமுறைப்படுத்தினால் வருங்காலத்தில் நீர் பற்றாக்குறை பிரச்சினையையும் சமாளிக்க முடியும்.